பேருந்துகளுக்கு கேரள வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகள் லட்சக்கணக்கில் அபராதம் விதிப்பதாக குற்றம் சாட்டி 15க்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் கோவை வளையார் பகுதியில் பயணிகளுடன் நிறுத்தப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மாரியப்பன் இணைப்பில் இருக்கிறார். மாரியப்பன், கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட பேருந்துகள் அங்கு நிறுத்தப்பட்டிருப்பதால் பயணிகள் எந்த அளவுக்கு பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள்? இதனை சரி செய்ய என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது?
பத்மநாபன், பல்வேறு மாநிலங்களிலிருந்து கேரளாவுக்கு இயக்கக்கூடிய ஆம்னி பேருந்துகள் தமிழகத்தின் கோவை மாவட்டம் வழியாக கேரளாவுக்கு சென்றது. குறிப்பாக தமிழக கேரளாவில் உள்ள வாளையாறு பகுதி கேரள மாநிலத்தின் முக்கிய நுழைவாயிலாகவும் கருதப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று தினம் கேரள மாநிலம் எர்ணாகுளம் பகுதியில் தமிழக பதிவெண் கொண்ட மற்றும் தமிழகத்திலிருந்து இயக்க கேரளாவில் இயக்கப்படும் 30க்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகளை பறிமுதல் செய்த கேரள மாநில RTO அதிகாரிகள் ஒவ்வொரு பேருந்துக்கும் தலா 2 லட்சம் முதல் 3 லட்சம் வரை மாநில சாலை வரிக்கான அபராதம் விதித்திருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து நேற்று இரவு 8 மணிக்கு மேல் கேரளாவுக்கு ஆம்னி பேருந்துகள் இயக்க மாட்டோம் என ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். 8 மணிக்கு முன்பாக பயணிகளை ஏற்றுக்கொண்டு சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் என பல்வேறு நகரங்களிலிருந்து கேரளாவுக்கு புறப்பட்ட சுமார் 15க்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் கோவை அடுத்த வாளையார் பகுதியில் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே மத்திய அரசின் சுற்றுலா வாகனங்களுக்கான உரிமம் பெற்று நாடு முழுவதும் ஆம்னி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாகவும், ஆனால் கேரள மாநிலத்தில் கடந்த சில தினங்களாக பதிவு கொண்ட ஆம்னி பேருந்துகள் மற்றும் தமிழக உரிமையாளர்களுக்கு சொந்தமான ஆம்னி வாகனங்கள் ஆகியவற்றை கண்டறிந்து கேரளா வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் லட்சக்கணக்கில் அபராதம் விதிப்பதாகவும் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். கேரளாவில் தங்கள் வாகனங்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை என்பதால் தற்போது கேரள எல்லைக்குள் பேருந்துகள் இயக்கப்படவில்லை என்றும், போராட்டம் வருவதற்கு முன்பாகவே தாங்கள் பயணிகளை ஏற்றினால் தற்போது தமிழக கேரள எல்லை வரை பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாக கூறியவர்கள், தேசிய அளவில் சுற்றுலா பேருந்துகளுக்கான உரிமை கட்டணத்தை ஆன்லைன் மூலம் செலுத்தி வரும் நிலையில் மாநில உரிமத்துக்கான கட்டணம் செலுத்தும் வகையறா ஆன்லைன் படிவத்தில் இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் மாநில அரசு செலுத்த வேண்டும் என கேரளா வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் கட்டாயப்படுத்துவதை ஏற்றுக்க முடியாது ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தெரிவித்து சுமார் 1.5 மணி நேரம் பேருந்துகளை அதே பகுதியில் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இதனால் ஆத்திரமடைந்த பயணிகள் பேருந்து இயக்குநர்கள் மற்றும் உரிமையாளர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். 6 மணிக்கு எர்ணாகுளம் அடுத்த சுற்றுலா பகுதியை சென்றடையும் என தங்களை பேருந்து ஏற்றிவிட்டு தற்போது 7 மணியை கடந்தும் கேரள எல்லையை கடக்கவில்லை என இன்று காலை ஆத்திரமடைந்த பயணிகள் பல்வேறு பணிகளுக்கு இடையில் இது போன்ற ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் இருந்து நடுவழியில் நிறுத்தியிருப்பது வேதனைக்குரியது எனவும் ஆவேசமடைந்திருக்கிறார்கள். தொடர்ந்து பயணிகள் அனைவரும் ஒன்றிணைந்து கேரள மாநிலத்திற்கு போக்குவரத்து துறையினர் பேருந்து பறிமுதல் செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டால் தாங்கள் பேருந்து உரிமையாளர்களுக்கு உறுதுணையாக நிற்போம் என உறுதியளித்ததை தொடர்ந்து பேருந்துகளை அதாவது பேருந்து ஏறிய பயணிகள் நலன் கருதி 1.5 மணி நேரத்திற்கு பிறகு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பேருந்துகள் தற்போது கேரளாவுக்கு இயக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக அங்கிருந்த பதற்றம் சற்று தணிந்திருக்கிறது. ஆனால் பல பயணிகள் ஆம்னி பேருந்து திடீர் போராட்டம் காரணமாக தேசிய நெடுஞ்சாலையில் நின்று கேரளாவுக்கு செல்லும் பேருந்துகளை இடைமறித்து அதில் ஏறி தங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த தொடர்ச்சியாக நேற்று இரவு முதலே போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் ஆம்னி பேருந்து ஓட்டுநர்கள் தமிழக அரசு கேரள அரசுடன் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி இருக்க முடிவு எட்ட வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்கள். காலை 10 மணிக்கு மேல் இந்த பேச்சுவார்த்தை தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. தமிழக அரசு கேரள அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அது தொடர்பாக முடிவெடுக்க வேண்டும் என ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக அறிவித்து வருகிறார்கள். பத்மநாபன்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி மாரியப்பன்.